தீபாவளிக்கு ரூபாய் ஆறாயிரம் வெகுமதி கோரி கட்டுமான தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டம். புதுவை தட்டாஞ்சாவடி நலவாரியம் முன்பு இந்திய கட்டுமான தொழிலாளர் சங்க புதுவை மாநில குழு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஆர்ப்பாட்டத்திற்கு கௌரவ தலைவர் கலியன் தலைமை வகித்தார். செயல் தலைவர் சுரேந்திரன் முன்னிலை வகித்தார். மாநில தலைவர் பிரபுராஜ், பொதுச் செயலாளர் சீனிவாசன், நிர்வாகிகள் சேகர், ஜீவானந்தம், ஜெயந்தி, ராமு, ராமலிங்கம், ஐயப்பன், ராஜம் கண்டன உரையாற்றினர். போராட்டத்தில் சங்க நிர்வாகிகள் செல்வம், தீபன்ராஜ், திலீபன், ரமேஷ், சிவஞானம், துரை, செல்வம், சுரேஷ், சிவமுருகன், சிலம்பரசன், நரேந்திரன், உதயம் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தீபாவளிக்கு கட்டுமான தொழிலாளர்களுக்கு ரூபாய் ஆறாயிரம் வெகுமதி வழங்க வேண்டும். விபத்து காப்பீடு ரூபாய் ஆறு லட்சமாக உயர்த்தி வழங்க வேண்டும். மருத்துவ உதவியாக ரூபாய் ஐம்பதாயிரம் வழங்க வேண்டும். கல்வி உதவித்தொகையை ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும். வேலையில்லா காரண நிவாரணம் வழங்க வேண்டும். பதிவுகளில் முறைகேடு செய்யும் கள பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். நலவாரிய நிதியை முழுமையாக கட்டுமான தொழிலாளர்களுக்கு மட்டும் பயன்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடந்தது.